Hi, hello, வணக்கம். நாங்கள் உங்கள் PKR family. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்டா, மல்லாயில் உள்ள தேராங்கண்டலில் பண்ண குளம் என்ற ஒரு குளத்துக்கு வந்திருக்கோம். இரவு நேரத்தில் வந்திருக்கோம் தம்பியாக்களோட மீன் வெட்டுறதுக்கு. எப்படி மீன் வெட்டுறாங்க, எப்படி மீன் வெட்ட போகிறாங்க, எங்கெங்கே எப்படி எப்படி மீன்கள் இருக்குன்ற பார்ப்போம். வீடியோக்குள்ளே போய் வாங்க பார்ப்போம். ஓகே, நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் மீன் வெட்டுறதுக்கு வந்திருக்கிறோம். மீனெல்லாம் வெட்ட போகிறோம். கொடிகளோட வந்திருக்கிறோம். பட்டாக்கள் வாளோட வந்திருக்காங்க. செஞ்ச செஞ்ச மீனெல்லாம் ஏறுதுடா. இஞ்சால பாயுது மீன். இந்த ஒரு மீனுங்கெல்லாம் போவோமா இல்லை மீனோட தான் போவோமா தெரியல, பார்ப்போம். மீன் கிடைக்குமா? என்னால் டீம் போகுது.
பாக்குறது நல்ல சாமான். கை வச்சா எடுக்கலாம்.
சனி என்ன மீன் பிடிக்கலாமா?
அதான் கேட்டு நிக்கிறேன். ஓமண்டா என்னது வெட்டலாமா? உலகத்தை காண
பார்ப்போம். ஒரு ஆள் போகிறார் மீன் வெட்டுறண்டு. பார்ப்போம், மீனை வெட்டுறாரா ஆளை வெட்டுறாரான்னு பார்ப்போம். அந்த ஓடுது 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 ஓடுது.
அதான் பிரச்சனை. இந்த கத்தி நேரம் பெருசா பார்த்து விட்டுறான்.
நைட் நேரத்தில் இவ்வளோ பேர் வந்து வெட்டுறாங்க பாருங்க. மீன் வெட்டுறாங்க வந்து நிற்கிறாங்க. இந்த அண்ணன் மீன் வெட்டின்னு போகிறாங்க பாருங்க.
தனி இறங்கினா சரி,
சரி, தண்ணியெல்லாம் கலக்கி
தனி ஒரு இடத்துக்கு இறங்க மாட்டான். இறங்கினா மீனே இல்லாமல் வர மாட்டான். அங்கால எங்களோட வந்த மற்ற டீம் இருக்கா போய் பார்ப்போம் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். மற்ற டீம் இந்த வெட்டுறாங்க வெட்டுறாங்க.
நான் ஒரே ஒரு மீன் ஆட்டோ
வெட்டிட்டியா? காட்டு
பெருசு
காட்டு, சின்னாண்டாலும் பரவாயில்ல. என்ன மீன்ரா இது?
இது தெரியும் எனக்கு.
ரைட், ஒரு மீன் ஒன்று வெட்டி தான் பிடிச்சிட்டான் ஒரு பொடியன்.
இந்த யாரோ
ஓகே ஜாது, என்ன மீன் பிடிப்பீங்களா? ஜாது மீன் வருமா?
ஓமோ ஓ வர வர
ஓகே பாப்போம்.
அவ்வளோ குஞ்சு
எங்கடா இங்கே எவ்வளோ மீன் குஞ்சு இல்லைண்ணா? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே எவ்வளோ சின்ன குஞ்சு மீன் இல்லை. இங்கே பாரு எவ்வளோ குஞ்சு மீன் இல்லைடா.
அதுதான்
என்ன மீன்ரா?
அதுதான் நான் கிளறு.
சொல்லுற.
ஓ இது சுத்தினா சரியா கிடக்கும்.
ஓ
அந்த கிளறு கிடக்காம இந்த பின்னால கையில
பாரு எவ்வளோ
இங்க இங்க விடால் வச்சுனா அதே எங்கடா செய்யற நீங்க?
தெரியுதானே? இங்கே வெட்டிட்டாங்க ஒரு கிளறு வட்டி வருது. என்ன மீன்ரா இது?
விடா விடா விடா.
விரால்.
நல்லா பத்து மக்கு வெட்டு வெட்டு.
சின்ன நிலை நான் வெட்டாங்களா?
ஏய் இதை
குஞ்சு மீன்களை பாரு, எவ்வளோ குஞ்சு மீன் என்னடா. அம்மாட்ட சரி, சின்ன மீன்களை வெட்டி வெட்டி கீழே போட்டிருக்காங்க
மீன் வெட்டுறது பேக் வாங்க. அது
பாருங்க. எவ்வளோ குஞ்சு மீன்கள் அப்படியே.
இதுல கிடக்கண்ணா கணக்கு எங்க காட்டுங்க. அதுக்குள்ள கிடக்குங்க.
எந்த லெவலில் தண்ணி நிற்குது
இவ்வளோ தானே. இந்த
இங்க பாருங்களேன், எவ்வளோ குஞ்சு மீன்கள். இங்க குஞ்சு மீன்லாம் ஏறுது. இஞ்சி பாரு எப்படி ஏறுதுன்னு பாரு. அடே ஆத்துல இருக்காரு. இஞ்சி பாரு எவ்வளோ மீன். ஃபுல்லாவே குஞ்சு மீன் தான். ரித்திகை கூட்டிட்டு இருந்தா சரி. இங்க பாருங்க, இந்த இதுக்கு மேல இப்படியே பிடிச்சி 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 இந்த இறாலை பாரு. டேய்
ஓ ரால் கொஞ்சம் நிக்கு. அதுல ஏற இறால்.
இங்க இறால். ஓ இறால் இந்த இதுல இது இறால்.
இது அரைவாசியே இறால் இதுல.
எந்த இறால்? இதெல்லாம் மீன். இது என்ன மீன் இறால்டா? இவ்வளோ குஞ்சு மீன் தானே. மீன்களை பாருங்கோ. தம்பியாக்களோட இன்றைக்கு நைட் மீன் வெட்டலாம்னு வந்தோம். இதான் எனக்கு பெஸ்ட் டைம் மீன் வெட்டுறது. ஆனால் இன்னும் இன்னொரு மீனும் வெட்டல. வெட்டிட்டு மீனெல்லாம் காட்டுறான். நானும் கையால் காலாலையாவது அவத்தி ஒரு மீனை பிடிக்கலான்னு பார்த்தா காலுக்குள்ள அப்படியே காலுக்குள்ள மாட்டுப்படுதுடா மீன்கள்.
ஓ ஓ
காலுக்குள்ள மீனெல்லாம் மாட்டுப்படுது. செமையா இருக்கு இந்த இடமே, அந்த மாதிரி இருக்கு. டேய், இது எந்த இடம்டா?
பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது.
தேராங்கண்டால் என்ன குளம்? பண்ண குளமா? இது மல்லாவில உள்ள தேராங்கண்டல் பண்ண குளம்ன்றாங்க. செமையா இருக்கு. அப்படியே மேல அங்கால ஃபுல்லாவே குளம் தெரியுதா? இது இந்த இதால அப்படியே வர்றது செம்ம ஃபன்னா இருக்குது. எங்களோட வந்த டீமை காணையிலையேடா. என்ன அது வெட்டலையா அது நீங்க மீன்? காலுக்குள்ள ஒரு மீன் பிடிபட்ட மாதிரி இருக்கு. நான் கையாலேயே பிடிக்கிறேன். அவங்க வெட்டுறாங்க, இவங்க வெட்டுறாங்க. நான் கையா காலால மத்தி பிடிச்சி ஒரு குஞ்சு மீனை பிடிச்சிட்டேன். பாருங்க பாருங்க பாருங்க, பிடிச்சிட்டேன் ஒரு மீன் உண்டு. அந்த மீனை விடுவோம், ஓடட்டும். ஓடுது, இந்த ஓடிச்சு ஓடிச்சு. யாது என்னடா ஒன்றும் மாட்டலையாடா? அட இப்படி தண்ணி ஓடிக்கொண்டுதான் நிற்குமாடா இதுகள்ல? என்னடா உங்கள்ட்ட ஒன்றும் மாட்டலையே. இந்த மீனோட போமாடா? மீனோட போவாட்டி வீட்டு பக்கம் வந்துடாங்க சரியா? இப்படியே கத்தியால் இல்லாம வச்சுன்னு இங்கேயே தங்கிருங்க. உங்களை நம்பி நானும் வந்திருக்கேன். அங்கே இருந்து கிளிநொச்சியிலேருந்து மீன் பிடிக்க வந்தேன். இல்லை அந்த டீம் என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு வரேன். ரைட், இவர் மீன் தேடி தேடி பார்த்தே மீன் கிடைக்கல. அங்கால போகிறோம் மீன் பார்க்கறதுக்கு. மீனெல்லாம் துள்ளி துள்ளி குதிக்கிறதெல்லாம் தெரியுது. அந்த பாருங்க, துள்ளி பாயுது மேலே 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 பாயுது. இங்கேருந்து அங்கேருந்து இங்கால கீழே தண்ணி இறங்குது. இந்த எதிர்பக்கத்துக்கு மீன்கள் பாஞ்சு பாஞ்சு அங்கால போகுது. அங்கால போக இயலாது, அங்கால கட்டு என்னன்னு போக இயலும், போக இயலாது. பாஞ்சு பாஞ்சு போறேன்னா பார்ப்போம். அதுகெல்லாம் அதில் உயிருக்கு பயந்து ஓடுது. ஆனால் இந்த இடத்துல மீன் செத்த மனம் மணக்குது. சரியான மீன் செத்த மனங்கள் மணக்குது. பாருங்க, அந்த மீன்கள் பாஞ்சு பாஞ்சு போறது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க.
நீங்க இந்தியா
ரைட், வலை நுழம்பு வலை போட்டு பிடிக்க போறாங்க.
அடே உண்மையா படிக்கிறாங்க. ஓ வா இந்தா எப்படி
இப்படி அங்க பாருங்கடா, அந்த அந்த துண்டுல எல்லாம் பிடிக்கலாம் போல.
யோசனை எப்படி
அடே ஆட்ட போனது தம்பி, தண்ணிடா.
தனியா
ரைட், இங்க இவர் போறே. சுரேசன் என்ன செய்ய போறீங்க? வெட்ட போறீங்களா? ஆற என்ன ஐயா?
இப்ப பாருங்க மீன் எல்லாம் உங்களுக்கு.
மரவ வேட்டையில நாங்க போறோம்.
ரைட், நாங்கள் அப்படியே வலை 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 போடுறாங்க, வலை போட்டு பிடிக்க போறாங்க மீன். பாப்போம், காட்டு காட்டு இருக்கா. ஓய் கிட்ட.
என்ன பொருளை வச்சு கொடுக்காங்க ஒரு வரைக்கும். நான் மீனோட வரேன்.
ஓகே ஓகே,
காத்து பாப்போம்.
பாப்பண்டா.
ஒன்றுமே இல்ல.
என்ன குஞ்சு மீன் தான் வருது.
டேய் பாரு, இந்த மூலையில ஓட்டு பாப்போம்.
அட அட இங்க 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 பார், நீ அங்க போ, ஒரு ஆள் அங்க போ. ரைட், அப்படி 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 இஞ்சால இஞ்சால வா.
இங்கால எங்க போறாங்க?
அப்படியே மூளை பக்கம் நல்லா வா வா வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா,
என்னடா ஒரு கொஞ்சம் விரால் அடிச்சிருந்தான்.
அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா.
விரால் இல்ல, விரால்
தூக்கு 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 பாப்போம்.
என்னடா
ஏ இந்த
ஒரே ஒரு சனையன் வந்து சின்ன
ஒரே ஒரு என்னடா அது சின்ன மீன். இங்க சின்ன மீன் தான் இது, எங்களை சரி வராது. எல்லாத்தையும் கீழே விடு, கீழே விடு, கீழே கீழே விடு.
எப்படி எப்படி
அட இங்க இதுகளில் பாருங்கடா, இந்த சின்ன சின்ன குஞ்சு மீன்களை பாரு. இங்க பாரு எப்படி இருக்காண்டு.
அப்படியே ஓடு, இப்படியே ஓடு, இப்படியே ஓடு, அப்படியே சைடா போ.
இங்க அட்டையை பாரு, டே எந்த பெரிய அட்டை அம்மா. பாப்போம். இல்லையாடா, எல்லாம் சின்ன குஞ்சு
சின்ன எல்லாம் அள்ளிட்டான்.
குஞ்சு மீன் தான். இங்க காலுக்குள்ள எல்லாம் கையால எல்லாம் பிடிக்கிறாங்க பொடியல் மீனை. தம்பி என்ன கையால பிடிக்கிற? குஞ்சு மீன்களோட விளையாடுறியா? ஒரு மீனை வெட்டி பாப்போமா சும்மா குஞ்சு மீனுக்கு. எல்லாரும் வெட்டுறாங்க, நானும் ஒரு மீனை சும்மா குஞ்சு மீன் கொட்டி பார்ப்போம். சதக் அந்த பாருங்க, வெட்டி போகுது, இந்தா போகுது. நான் வெட்டின மீன் மிதந்து போகுது. பாவம், கொஞ்சம் பெரிய மீனடா வெட்டலாம், சின்ன மீன் தானே வெட்டக்கூடாது. இங்க பாருங்க, இங்க சும்மா கையால பிடிக்கலாம் போல இருக்கு. இங்க இங்க பாருங்க, இங்க
இதெல்லாம் புரிஞ்சலே
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கையால பிடிக்கலாம் மீன்களை. அப்படிதான் இருக்கு. இங்க பிடிக்கலாம், சும்மா பிடிக்கலாம் கையால. இங்க அட்டை போ, உள்ள போ. எல்லாம் மீன். என்னடா மீன் பிடிக்கலுமா?
ஓ பிடிக்கும்.
என்னடா ஒரு மீன் பிடிக்கிறாங்களே இல்ல?
இல்ல ஜம்புக்கு அடிச்சு போட்டுருக்காங்க.
ஆ, இது என்ன மீன்ரா?
இது விரால்.
விராலா? சின்ன விரால். என்னடா இதெல்லாம் சரி வராதா? கொஞ்சம் பெருசா பெருசா அப்படியே நல்லா இருக்கும். தம்புள் என்ன செய்யறீங்க தம்புள்?
பரவாயில்ல.
வாங்க போய் பார்ப்போம் என்னென்ன செய்யறாங்க தம்பியாக்கள் வந்து. இந்த ஃபுல்லாக இதுதான் வேலை போல. மீன் பிடிச்சா காட்டுற மீன்களை. இதால் சைடால பாருங்க, இந்த பாயிரதெல்லாம் விழுதாண்டு. இந்த மீன் இந்த வெடுக்குமான இந்த தண்ணியில மணக்குது, அப்படியே வெடுக்குமானா அப்படியே மணக்குது. இங்கே ஏதோலாம் செய்கிறாங்க பாருங்க, ஏதோலாம் செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னு தெரியும். ஏனே அந்த கல்லெல்லாம் வச்சு ஏறுறீங்க? ஏறுறது கொண்டும் இல்லாமலா?
யாது
நான் கொத்தின மீனுமே ஓடிது.
வெட்டின மீன் ஓடிட்டா? அப்ப யோசிச்சு பாரு, உண்ட வெட்டு எப்படி வெட்டண்டு. வலை டீம் தெரியுது, வலையோட வலை டீம் வலையோட தெரியுது. மீன் வருமா? பேச என்ன
நான் பாக்குறேன்.
குஞ்சா குஞ்சு தான் கிடைக்குதானே.
குஞ்சு மீன் வாங்குறேன்.
இதுக்குள்ள வச்சு பிடிக்கிறாங்க, பாப்போம் பெரிய மீன் வருதான்னு. என்னடா
அந்த மூணு
டேய் அப்படியே மூளை, டே இங்க இருந்து மூளைக்கு வலிச்சுன்னு போங்கடா. இங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து அப்படியே போங்கடா. இங்க இருந்து அப்படியே போ, இங்க இருந்து போ. போகணுங்க தண்ணியாளுக்கு வலிச்சுறாங்க. இங்க இருந்து மூளைக்கு போ பாப்போம். ஒருத்தர் மீனும் பிடிக்க மாட்டீங்க போங்க. நீங்க மீன் பிடிக்க வந்த ஆக்கள் மாதிரி தெரியல.
ஐயாவளம் போயிருக்கலாம். போதும் போதும், ஐயாவளம் போயிருக்கலாம்.
ஓ என்ன
போங்குற.
பிடிக்கிறாங்க. நாங்க பிடிச்ச மீனில் பிடிச்ச பிறகு உங்களுக்கு காட்டுறோம். என்ன காலுகளுக்கெல்லாம் மீன் பிடி அமர்த்தப்படுதுடா. குஞ்சு மீன்கள்டா எல்லாம்.
அப்படி
உண்ட காலுக்குள்ள ஒரு பெரிய மீனோட பிடி மாட்டு பண்ணது
பட்டு பட்டு போங்க.
எல்லாம் குஞ்சு மீன் தான்டா கிடையாது. குஞ்சு எப்படி பாருங்க, இந்த இடத்த பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குன்னு. அது ஏதாவது துளைச்சிட்டான் போல தேடுறான் பார்ப்போம். என்னையா தேடுற?
இதுக்கு நிற்கும் அண்ணா அப்படி கரைக்கு.
மீன் வருமா? ஆ ஓ எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. ஆனால் ஒரு மீனும் பிடிச்ச மாதிரி தெரியல. தனு வாரு அது வட்டிட்டியா? போட்டோண்ணா
அப்ப அண்ணியோட கோயில் கோயில் வந்துட்டு இந்தா இந்தா போய் குடிச்சிட்டு அம்மா கொண்டு வா. தெரியாதா?
பிடிச்சி எறிஞ்சு விட்டான், கீழே போச்சு.
அதுக்கே ஒரு மீன் போட்டு போட்டோம்னா என்ன மீன் இது?
என்ன மீன் இது?
சாப்பிடவே இல்லையா? என்ன மீன் இருக்கு? இது என்ன தெரியல.
என்ன மீன் இப்போ? நான் அதில் ஒரு மீன் வெட்டி போட்டவன் இப்போ.
இது கைதான்
கவனம் பார்த்துறாங்க.
இதை கொட்டி போட்டு மீனை பாக்க எங்கடா ஆனது?
அதில் இடைக்கல இடைக்கல.
என்ன செய்யறது? சாப்பிட
என்ன மீன் தம்பி இது? வாடி அப்படி கையில். என்ன மீன் அது?
என்ன
மீசையை பற்றி எவ்வளோ பெரிய மீசை.
சாமி, இது என்ன மீனடா?
இது அந்த மீசியானோ அந்த இங்கே நாங்களும் வந்து கல்லுக்கு இங்கே உதுல காட்டி விட்டுறாங்க. இங்கே இதுதான் நம்மகிட்ட ஒரு இது எங்க வாழை தாங்க.
ராய்
ஒரு மீன்
டேய் இங்கன்றா டேய்
தம்பி பட்டா கூட ஒரே ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க.
உருவானா உருவானா சாப்பிட்றே இல்லையா?
காட்டு. இது மீசியம்
மீசியானா?
என்னது மீசியா?
என்ன மீன்ரா? மீசேனா? சிலாப்பியா?
என்னடா அது நிதாம
இது சிலாப்பி. காட்டுங்க சேசன். இது சிலாப்பி. ஜாது ஒரு பெரிய விரால் ஒன்று பிடிச்சிருக்கான்.
கொழுவோமா கூட வட்டிட்டே புடிக்கிறது அடி அடி பழக்கும் பழக்கும்
பெரிய மீன். வழுக்கு படம் வாடி அப்படி வாடி அப்படி. பெரிய விரால் என்ன?
கொழுவு
ஜாது ஒரு பெரிய விரால் எதில் வெட்டியிருக்கான்?
மண்டையில வெட்டு விழுந்து
தலையில வெட்டு விழுந்துட்டு, தலையில வெட்டு.
அதுக்கால கொழுவு.
இப்படி வாய்க்குள்ளால பாருமே.
எல்லாத்தையும்
ரைட், ரெண்டு மீன் பிடிச்சிருக்கோம்.
ரெண்டு ரெண்டு
ரெண்டு மீன் பிடிச்சிருக்கோம். குளத்துக்கு வெட்டினாங்க. குளத்துக்கு மீன் சரி வரலேண்டு இன்னொரு இடத்துக்கு கூட்டின்னு போகிறாங்க. பாருங்க, பத்தை குழால கூட்டின்னு போகிறாங்க. எங்கே கொண்டு போகிறாங்களோ தெரியல. காலில் செருப்பும் இல்லை ஒன்றும் இல்லாமல் போகிறேன். பார்ப்போம் எங்கே கூட்டி கொண்டு போகிறாங்கன்னு பார்த்துட்டு சொல்கிறேன்.
ரெண்டு பட்டியாங்கடா ஈசான
இங்கே பாருங்க, முள்ளுகளாக தான் இருக்குது, ஃபுல்லாக முள்ளாக தான் இருக்குது. சரி கதை. இந்த குளத்தில் ரெண்டே ரெண்டு மீன் தான் வெட்டினவங்க. அங்கே போகிறாங்க, போய் பார்ப்போம். பாருங்களேன் இடத்த எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஃபோனில் சார்ஜும் இல்லை. முதல் ஒரு இடத்துல வெட்டினாங்க மீன். இப்போ ஒரு ரோட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பாலத்துக்கு பக்கத்தால் இறங்கி போய் கொண்டிருக்கோம்.
பார்த்து பார்த்தா போகிறோம். அங்கே 2 மீன் வெட்டினோம். இங்கே எத்தனை மீன் வெட்ட போகிறோமோ தெரியலை, பார்ப்போம். இது ஒரு ரோட்டு, ஐயங்குளம் போகிற ரோட்டு. அது கீழே தண்ணி வருது, பார்த்தீங்கன்னா தெரியுது எவ்வளோ வழியாக தண்ணி வருதுன்னு. கொடியல் வெட்டுறாங்க, மீன் வெட்டுறாங்க. ஆனால் இதுக்குள்ளே வந்து இன்னும் ஒரு மீன் வெட்டி முடியலை, பார்ப்போம். இது பகலையில் வந்து வடியா ஃபோட்டோ ஷூட் செய்யலை, என்னடா இதில் அந்த மாதிரி இருக்கும். இதில் ஃபோட்டோ ஷூட் செய்கிற பகலையில் அந்த வேறு லெவலுக்கு இருக்கும். இந்த இடத்த பாருங்க, எல்லாம் கொடியல் கம்புகளோட தான் நிற்கிறாங்க. இந்த புல் வெட்டுற பட்டாவில் தான் மீன் வெட்டணும், அதை தான் வெட்டி கொண்டு இருக்காங்க. அதால் தான் வெட்டி பாறையில் பாருங்க எப்படி இருக்குன்னு. தண்ணி போகிறத பாருங்க, இப்படி வந்து தண்ணி எவ்வளோ வடியாக வந்து எப்படி போகுதுன்னு பாருங்க. இந்த மீன் தேடுறாங்க டீம். ரைட், பார்ப்போம் எத்தனை மீனை வெட்டி கொண்டு வராங்கன்னு பார்ப்போம். இன்றைக்கு இறக்கி விட்ருக்கான் டீமை, எத்தனை மீனோட வருதுன்னு பார்ப்போம். மீன் வருதா என்ன வருதுன்றா பார்ப்போம்.
அட இவன் குடல் கால் எடுக்கிறாடா.
டே டே டே
3 மீன் தான் பிடிச்சிருக்கோம். என்னடா
ஃபோக்கஸ் எல்லாம் ஆன் பண்ணணும் அப்பதான் நான் முகங்கள் தெரியும்.
இத்தனை பேர் வந்து மூண்டே மூணு மீனை பிடிச்சிருக்காங்க.
என்னடா
ஒரு மீனுக்கு தலையை காணையில.
கீழே வாங்கி விடவே
தனி
இங்க முருங்கைக்காய் சரி பார்த்துட்டான் மீன்
என்ன மீன் என்ன மாதிரி பிடிச்சி தருவியா என்னடா?
வேற எந்த குளங்களுக்குடா
ஏய் என்ன மீன் பிடிச்சி தருவியாடா?
அது ஒரு முடிவோட நிக்கிறாங்க.
என்ன ஆள தெரியும்.
அவன் புள்ளாதீரா சஜினா, ஓ சஜினா போம்மா.
ரைட், போகிறாங்க, வேறு இடத்துக்கு போகிறாங்க, மூன்றாவது இடத்துக்கு போகிறாங்க மீன் பிடிக்க.
என்ன அருவா போடுவோம்.
நடவண்டி அமர்ந்துக்கார போட்டோ தண்ணி பாம்பு.
என்ன பாம்புடா? தண்ணி பாம்பா? சாவையில போல பாருங்கடா. ஆமாடா, தண்ணி பாம்பை தலையிலேயே வெட்டிட்டாங்க. மீன் வெட்ட வந்தா பாம்பு, பாம்புக்கு தலையிலே வெட்டிட்டாங்க. இது கடிச்சா விஷமாடா தண்ணி பாம்பு?
ஓ தண்ணிக்கு வச்சு கடிச்சா
ஆ கடிக்குமா? ஐயோ, வெளியே வச்சு கடிச்சா
வெளியில வச்சு கடிச்சா பிரச்சனை, தண்ணிக்கு வச்சு கடிச்சா
உண்மை போய் தெரியாது.
வடிவா தெரியாது.
சாகையிலடா வடிவா. கவனம் டே, பயமா இருக்கா? நான் மேலேயே நின்றுறேன். ஆணியே புடுங்க வேணான்ற மாதிரி நான் மேலேயே நிற்கிறேன். சரியா? நீங்கள் மீனை வெட்டுங்க, நான் இதில் இருந்து சேஃப்டியாக லைட் அடித்து பார்த்து நிற்கிறேங்க. அது பாம்பு வருதாண்டு கீழே நின்றுச்சுடா. பாருங்க எப்படி கிடக்குறேன்
பாம்பு பாம்பு
பாம்பு.
நான் சொன்னதை நம்ப இல்லை நீ.
நான் தண்ணி சாம
மீன் மீனாக பிடிக்கிறாங்க. எல்லாம் குஞ்சு மீன் தான் இல்லை, எல்லாம் குஞ்சு மீன் தான் பண்ணுது. பெரிய மீன் ஒன்றும் பிடிக்கிறது
எல்லாம் பிடிச்சிட்டாங்க.
கொட்டி எல்லாம் கொட்டுறாங்க. பிடிச்ச எல்லா குஞ்சு மீனையும் கொட்டிட்டாங்க. பொடியல் பிடிச்சிருக்கான் ரெண்டு மூணு பெரிய மீன். இதாக இருக்கு. இதுதான் நாங்கள் பிடிச்ச பெரிய மீன். பார்ப்போம், இன்றைக்கு மீனோட தான் போகிறோன்னு நிற்கிறாங்க பொடியல். பார்ப்போம்.
போடா கீழே போய்க்கிறா.
வெள்ளைக்குள்ள நிற்கிது, சின்ன சின்ன மீன்கள் தான் நிற்கிது. இன்னொரு மீன் பிடிச்சாச்சு.
இங்க பாம்பு அடிச்சிருக்கு.
ஓ, நாங்கள் எடுத்துட்டோம் வந்து.
உயிரே பாம்பு.
இந்த பாம்பு தண்ணிக்க வச்சு கடிச்சா விஷமா வேணே? வெளியே விஷம் இல்லையா, தண்ணிக்க வச்சு கடிச்சா விஷமா? எங்க தம்பி பாம்பு இது மீன்
எங்கடா அது மீன்?
இங்கால எறிஞ்சிட்டியா?
பச்சை காத்தாங்க.
அட ஏண்டா எறிஞ்ச?
இதுல அடிச்சு போட்டுருக்கா.
ரைட், நாங்கள் போய் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கோம்.
கீழே இதுல துப்புறடா.
போல மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்க.
வட்டி தாண்டா இருக்காங்க இங்க.
ரால் ரால் நிக்குது.
இறாலெல்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்கோம் பாருங்க. இறால் மீன் எல்லாம் பிடிச்சிருக்கோம்.
மீனுங்களை எங்க வெட்டு விழுந்துருக்குன்னு பாத்தியோ?
இந்த இது மீன் டேய், இவ்வளோ மீன் தேவையில்லடா, எடு கொண்டு போறாங்க, கொண்டு போங்க டேய்.
பார்த்தீங்கன்னா வெட்டுகள் எல்லாம் மொக்குத்தனமாக வெட்டு விழுந்திருக்கு. நாங்கள் ஃபோன் சார்ஜ் இல்லாதபடியாக அதில் வச்சு வீடியோ எடுக்காமல் சார்ஜை போட்டு இடையில வந்து சார்ஜை போட்டுட்டு எடுத்துருக்கோம் பாருங்க.
இவ்வளோ மீன் என்னதுக்கு? ரெண்டு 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 நீ கொண்டு கொண்டு போறா, கொண்டு போறா. டேய், மீன் அவளா தேவைடா.
டேய் நாங்க
இவ்வளோ இறாலும் பிடிச்சோம், இவ்வளோ மீனும் பிடிச்சிருக்கிறோம்
நான் இறாலை கொண்டு போறோம்.
சாக்லேட் விட்டு சாப்பிடுங்க மீன்.
பாருங்க.
இப்படி முழுசா
நாங்கள் பிடிச்ச இறாலை பாருங்க. ஏ ரித்திக், எப்படி இருக்கு இறால்?
கையை கவனம், கை
ஆஸ்மி, இறால் எப்படி இருக்கு?
நாய் பாஞ்சு பிடிக்க போ, குட்டி நாய்.
மீன் இதில் கொட்டுங்களா சுவேசன்? ரித்திக், பார்த்தீங்களா? நாங்கள் போய் வெட்டினோமே இந்த மீன் எல்லாம் எப்படி இருக்கு?
இந்த பெரிய இறால் இருந்திருக்கு. ஒரு இறாலை புடிச்சு கொண்டு
ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டு ஆள். அப்போ நாங்கள் மட்டும்தான் சாப்பிட்றோம். அப்போ மற்ற வெட்டினவங்கெல்லாம்
கொடுத்தா வைக்கும்.
எப்படி இருக்கு?
தலை தான் உங்களுக்கு வந்த மாதிரி இருக்கு.
ரித்திக், ரெண்டு எப்படி இருக்கு இறால்? வெட்ட பாருங்க. இந்த ரித்திக், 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 மீன் எப்படி இருக்கு?
பிடிக்கணும்னு சொல்லுங்கய்யா.
ஆ.
நான் முள்ளு குத்திடும்.
முள்ளு குத்திரும் ஐயா. முள்ளு குத்த.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பொரியலும் செய்தாச்சு. அதுக்கு கொஞ்சம் என்ன போட்டு இந்த வெங்காயமும் தேசி புளியும் மட்டும் கொஞ்சம் செஞ்சுக்கிறீங்கண்ணே.
ஓ
அப்படியே அங்கால பார்த்தா இறால்.
இறாலும் பொரிச்சு எடுத்துட்டோம்.
இந்தா பாருங்க, இறால் பொரிச்சு எடுத்தாச்சு. வெத்திக்கும் உப்பாக்கும் அச்சுக்கும். ம் ஓகே. ம்
ஓகே, நாங்கள் பிடிச்ச மீனை வெட்டி பொரிச்சிட்டோம்.
ம் ஆ
குளத்தில் போய் கஷ்டப்பட்டு பிடிச்ச மீனை வெட்டி பொரிச்சு வச்சிருக்கணும் சாப்பிட்றதுக்கு.
ம்
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ம்
PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம்.
பாய்.